ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான்கு வகையான பொடிகள் தான். முருங்கை இலைப்பொடி, கறிவேப்பிலை பொடி, கொத்தமல்லி பொடி, புதினா இலைப்பொடி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். முதல்ல பார்க்க போகிறது முருங்கை இலைப்பொடி. பெரும்பாலும் முருங்கை இலை வந்து அந்த சின்ன சின்ன தண்டுகளை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் அந்த குட்டி குட்டி தண்டு வந்து அவ்வளோ சத்து. நீங்கள் பொரியல் பண்ணுறது, குழம்பு பண்ணுறது, இல்லை இந்த மாதிரி பொடி பண்ணுறதுனா கூட இந்த தண்டோடவே நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ எல்லா இலைகளும் பொரிச்சாச்சு. இது நல்லா வாஷ் பண்ணோம். நம்ம கண்ணுக்கு தெரியாத புழுக்கள்லாம் இருக்கும் பாருங்கள். ஒரு இலையில எவ்வளோ துளியோண்டு சின்னதாக இருக்குது பாருங்கள், கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு இந்த மாதிரிலாம் புழு இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஓப்பன் ஸ்ட்ரெயினரில் வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒயிட் கிளாத்தில் போட்டு உணர வச்சுருங்க ஃபேனுக்கு அடியில். துளி கூட தண்ணி இல்லாமல் மொறு மொறுன்னு எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உப்பை வறுத்துடலாம். பேனில் வந்து எல்லா முருங்கையிலையும் போட்டு நல்லா மொறு மொறுப்பாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்குங்க. நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு வறுக்கிறனாலும் வறுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பி ஆகணும், கருகாமல் பார்த்துக்குங்க. சிம்மிலேயே வச்சு வறுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி இருக்கணும். வறுப்பட்டதுக்கப்புறம் இலையோட அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு. இதுக்கு தகுந்த மாதிரி தான் மற்ற பொருள்களை சேர்த்தணும். கடலைப்பருப்பு அரை கப் சேர்த்தி பொன்னிறமாக வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். அடுத்தது உளுந்தம்பருப்பு அரை கப் சேர்த்திக்கலாம். இதுவும் வாசம் வர வரைக்கும் வறுத்துக்குங்க. இலை வகைகளை பொடி செய்யும்போது பருப்பு வகைகளை வந்து அதிகமாக போடக்கூடாது, அது டாமினேட் பண்ணிடும். அளவாக தான் நீங்கள் செய்யணும். இந்த அளவுக்கு போதும். அடுத்தது கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பன்னெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். நான் காஷ்மீரி மிளகா தான் போட்டிருக்கேன். அது மொறுமொறுப்பாகிற வரைக்கும் வறுத்துக்குங்க. கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். புளி சிறிதளவு போட்டுக்குங்க. சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு சேர்த்திக்குங்க. இந்த அளவுக்கு போதுங்க. இதையும் எடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு நாட்டு பூண்டு தான் பயன்படுத்தியிருக்கிறேன். இந்த அளவுக்கு வறுப்பட்டு எடுத்துக்காச்சு. இதெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கை இலை பொடி ரெடியாச்சு. இனி சுட சுட சாப்பாட்டுக்கு நெய் விட்டு சாப்பிட வேண்டிதான். உங்கள் வீட்டில் சாதத்துக்கு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து தோசையில் கூட போட்டு கொடுக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது கறிவேப்பிலை பொடி. கறிவேப்பிலை ஏற்கனவே நான் வாஷ் பண்ணி காய வச்சுருக்கேன் ஃபேன் கடியில். இப்போ இது ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம்.
பாருங்கள், வறுக்கும் போதே நல்லா சத்தம் வருது. இந்த மாதிரி கசக்குனா கிறிஸ்பியாக இருக்கணும், மொறுமொறுப்பாக இருக்கணும். இதை எடுத்து வச்சிடலாம். எந்த பொடி வகைகளை வறுத்திங்கனாலும் சிம்மிலேயே வச்சு வறுப்பட்டுக்குங்க. அடுத்தது கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு போதும். இதையும் எடுத்துடலாம். அடுத்தது அதே கால் கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இதுவும் பொன்னிறமாக வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாக வறுத்துக்கலாம். சீரகம் அரை டேபிள் ஸ்பூன். அது பேன் நல்லா சூடாக இருக்கறனால போட்டதே அப்படியே வெடிச்சிருச்சு, கருகாமல் பார்த்துக்குங்க. அடுத்தது மிளகு கால் டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் ரெண்டு, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போட்டு வறுத்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இது காரமாக இருக்கனால ரெண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்திக்கங்க. அடுத்தது எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பத்து நாட்டு பூண்டு சேர்த்திக்கிறேன். அது தட்டி போட்டுக்குங்க. அவ்வளோதான், இது வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். மஞ்சத்தூள் சிறிதளவு, பெருங்காயத்தூள் சிறிதளவு, இது போட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிக்குங்க, நல்லா வாசமாகவும் இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான கறிவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இனி சுட சுட சாப்பாட்டுக்கு நெய் விட்டு இந்த பொடி போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இந்த பொடியும் உங்களுக்கு வந்து எந்த குழந்தைங்க வந்து சாப்பாட்டுக்கு சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தோசை ஊற்றி மேலே தூவி விட்டு டெய்லியும் கொடுத்தீங்கன்னா அதுவும் ஒரு வகையில் சத்தாக அவங்களுக்கு போய் சேரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கொத்தமல்லி பொடி. தனியா நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். வாசம் வர வரைக்கும் வறுத்துக்குங்க. அடுத்தது சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன். இது பொரிஞ்சதையும் அதையும் எடுத்துடலாம். அடுத்தது மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன்.
அடுத்தது கடுகு முக்கால் டேபிள் ஸ்பூன். கருகாமல் பார்த்துக்குங்க, கருகிருச்சுன்னா கசப்பு தன்மை வந்துடும். அடுத்தது கறிவேப்பிலை அரைக்கை அளவுக்கு சேர்த்திக்கங்க. இது மொறுமொறுப்பாக ஆற வரைக்கும் வறுத்துக்குங்க. உப்பு தேவையான அளவு, அவ்வளோதான். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா கம கமன்னு வாசம் வருது. இந்த பொடி வந்து பித்தம் ஜாஸ்தியாகி தலை சுத்தல் வர அவங்களுக்கு இது சூப்பரான பொடிங்க. சாதத்துக்கு நெய் விட்டு இந்த பொடி போட்டு சாப்பிட்லாம். இது பெருசாக தோசைக்கெல்லாம் மேலே போட வேண்டாம், இது சாதத்துக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். வயிற்றால போகிற குழந்தைகளுக்கு கூட இது ஒரு முறை செஞ்சு கொடுக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது புதினா பொடி. புதினா வந்து ஒரு பெரிய கட்டளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வெறும் இலைகளை மட்டும்தான் எடுப்பீங்க. ஆனால் அந்த புதினா தண்டு, சின்ன சின்ன தண்டு இருக்கும், அதோட சேர்த்து இந்த பொடி பண்ணிங்கன்னா கூடுதலாக உங்களுக்கு மணம் கிடைக்கும், வாசமாகவும் இருக்கும். இது நல்லா வா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒயிட் கிளாத்தில் போட்டு ஃபேனுக்கு அடியிலேயே நிழல்லையே வந்து நாலு நாளைக்கு காய வச்சு இந்த மாதிரி எடுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா நிழல்லையே காஞ்சி மொறுமொறுப்பாக ஆயிடுச்சு. இனி இது எப்படி பொடி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. காஞ்ச புதினா இலைகளை போட்டுடலாம். சிம்மில் வச்சுக்குங்க. ஒரு முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் வறுப்பட்டு எடுத்துக்குங்க. உங்களுக்கு கரண்டியில் வரல அப்படின்னா கையில் அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா போதும். ஏன்னா சிம்மில் வச்சு தான் நம்ம வறுக்கிறோம், உங்களுக்கு பெருசாக சூடு இருக்காது. கருகிருச்சுன்னா இது கசப்பு தன்மை வந்துடும் இந்த பொடி. ஆனால் கருகாமல் பார்த்துக்குங்க. அந்த லைட்டாக சூடு பட்டால் போதும், அதுலேயும் உங்களுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஆறு டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்திக்கலாம். இது நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம்.
அடுத்தது கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். இதையும் நல்லா பொன்னிறமாக வாசம் வர வரைக்கும் வறுப்பட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போதும். அடுத்தது கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே மூணு காஷ்மீரி மிளகாய் சேர்த்திக்கங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்திக்கலாம். உப்பு சிறிதளவு சேர்த்திக்கங்க. இந்த மூணும் வறுத்துக்கலாம். இந்த பொடியை பொறுத்த வரைக்கும் வரமிளகாய் வந்து மூணு இல்லைன்னா அதுக்கு மேலே சேர்த்திக்கங்க. இதுக்கு குறைவாக சேர்த்துனீங்கன்னா இந்த பொடி டேஸ்ட் வராது. இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் மூடி போட்டு நல்லா ஃபைன் பவுடரை இந்த மாதிரி அரைச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான புதினா பொடி கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இனி நாம் சூடான சாப்பாட்டுக்கு இந்த புதினா பொடி போட்டு நெய் விட்டு சாப்பிட வேண்டிதான். இதுவும் அதே மாதிரி தான். சாப்பாட்டுக்கு சேர்த்த மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் தோசையில் அப்படி தூவி விட்டு கொடுங்க. நாலு வகை பொடியிலையும் புதினா, முருங்கை இலை, கறிவேப்பிலை மட்டும்தான் தோசைக்கு போட முடியும். கொத்தமல்லியை வந்து சாதத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி மேலே தோசைக்கு விட்டு மேலே நெய் விட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த நாலு பொடிகளையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.